வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இயற்கை இயற்கைன்னு சொல்கிறாங்களே, இயற்கைனா என்ன? இயற்கையினுடைய அமைப்பு எத்தனை வகைகளில் இயங்குது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
இயற்கை, ஆங்கிலத்தில் நேச்சர் என்ற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து பிறப்பு, பிறவி குணம் என்ற பொருள் உடைய ஒரு வார்த்தை. தமிழில் இயற்கை என்றால் இயல்பாக இருப்பதை குறிக்கும். அதாவது இயல்பாக தோன்றி மறையும் பொருட்கள், அவற்றின் இயக்கம், அவை இயங்கும் இடம், இயங்கும் காலம் அனைத்தையும் இணைத்து இயற்கை என சொல்லப்படுகிறது. இயற்கை வளங்கள் என்பது இயல்பாக தானாக தோன்றிய நிலம், மூலப்பொருட்கள், கச்சா பொருட்கள், காடு, மலை, நீர் அனைத்தும் அடக்கம். மனிதனால் செயற்கையாக உருவாக்கப்படுகிற எதுவும் இயற்கை கிடையாது. இயற்கையையே நாம் இறைநிலை, கடவுள், அல்மைட்டி, பிரம்மம் என பல்வேறு பெயர்களில் குறிப்பிடுகிறோம். அப்படிப்பட்ட இயற்கையின் அமைப்பு எப்படி இருக்கிறது, எந்தெந்த வகையில் இயங்குகிறது என்பதை தெரிந்து கொள்வது நாம் வாழும் முறையை சரியாக அமைத்து கொள்ள உதவும். இயற்கையின் அமைப்பு 4 வகைகளில் இருக்கிறது அல்லது இயங்குகிறது. மகரிஷி அவர்கள் இயற்கையின் இயக்க ஒழுங்கை பேரறிவு என குறிப்பிட்டிருப்பார்கள். அதையே காஸ்மிக் கான்சியஸ்னஸ், டோட்டல் கான்சியஸ்னஸ், முற்றறிவு என்றும் சொல்லலாம். இயற்கை அமைப்பின் முதல் வகை இருப்பு நிலை, அதாவது ட்ரூத், உண்மை. மகரிஷி அவர்கள் அதை சுத்தவெளி என்று தன்மாற்ற சரித்திரம் வாயிலாக அதை கூறியது மட்டுமல்ல, எப்படி சுத்தவெளியே அனைத்துமாக தன்மாற்றம் அடைந்தது என்பதை லாஜிக்கலாக அற்புதமாக விவரித்திருப்பார்கள். ஆக இயற்கையின் முதல் வகை இருப்பு நிலை, சுத்தவெளி. இயற்கை அமைப்பின் இரண்டாவது வகை ஆற்றல் நிலை, எனர்ஜி. அதாவது சுத்தவெளியே தன்னிருக்கும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் இறை துகளாக ஒரு பூந்தி மாதிரி தன்மாற்றம் பெற்றது. இறை துகள்களின் கூட்டு இயக்கமே விண் அணு என்று மாற்றம் பெற்றது. பூந்தி ஒன்றாக சேர்ந்தால் லட்டு. இதுவே ஆற்றல் நிலை இரண்டாவது வகை. முதல் வகை இருப்பு நிலை, சுத்தவெளி. இரண்டாவது நிலை ஆற்றல் நிலை, இயக்க நிலை.
மூன்றாவது நிலை தோற்ற நிலை, மாஸ், உயிரற்ற பொருட்கள். விண் என்ற பூதமே நிலம், நீர், நெருப்பு, காற்று என்ற மற்ற 4 பூதங்களாகி அனைத்து உயிரற்ற பொருட்களும் சூரியன், சந்திரன் முதல் கல், மண் என அனைத்தும் மாற்றம் பெறும் நிலை. இதைத்தான் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்கார் என்று முன்னோர்கள் கூறியிருப்பார்கள். அதாவது மண்ணாலான ஓடும் சரி, தங்கமும் சரி, அனைத்தும் ஒன்றுதான், விண்களின் சேர்க்கையே இது. இதைத்தான் தோற்ற நிலை என்று குறிப்பிடுகிறோம். இயற்கை அமைப்பின் நான்காவது வகை உணர்வு நிலை, அதாவது கான்சியஸ்னஸ். இது உயிரினங்களை குறிக்கிறது. மூன்றாவது நிலையில் ஏற்பட்ட பஞ்சபூதங்களே ஒரு சரியான விகிதத்தில் இணையும் பொழுது ஓரறிவு தாவரமாக இயற்கை இயங்க ஆரம்பித்தது. பரிணாம வளர்ச்சியில் ஓரறிவு, ஈரறிவு முதல் ஆறறிவு படைத்த மனிதன் வரை இயற்கையே தன்மாற்றமாகி இயங்குகிறது. மகரிஷி அவர்கள் இயற்கையின் உச்சபட்ச மலர்ச்சியே மனிதன் என கூறியிருப்பார்கள். காரணம், மனிதன் ஒட்டுமொத்த இயற்கை அமைப்பையும் அறிந்து அதற்கு முரண்படாமல் ஆனந்தமாக வாழும் தகுதி பெற்றவன் என்பதால் அப்படி கூறியிருப்பார்கள். இயற்கை அமைப்பையும் இயற்கை விதிகளையும் உணர்ந்து ஏற்று மதித்து வாழ ஆரம்பித்தால் வெற்றி, முழு அமைதி, என்றும் இன்பம் கிடைக்கும் என மகரிஷி ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். இதை உணர்ந்து இயற்கையை ஏற்போம், மதிப்போம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.